எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய anmeega thagaval என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான தகவல். அதாவது 2025வது ஆண்டின் முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான, அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய பரிகாரமாக இது விளங்கும். 2025 புத்தாண்டின் முதல் நாள் மறக்காமல் இதை செய்யுங்கள். இது பேர் கற்பூர பரிகாரம் அப்படின்ட்டு இதனுடைய பெயர். ஏங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்கிறீங்க, வெந்தய பரிகாரம் சொல்கிறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருஷ்டி எடுக்கிறதுக்கு நிறைய பரிகார முறை சொல்கிறீங்க, உப்பு பரிகாரம் சொல்கிறீங்க, இதெல்லாமே ரைட்டுங்க. இது என்னங்க கற்பூர பரிகாரம் அப்படின்னு கேட்டால், இந்த கற்பூரத்தினுடைய வேலை என்ன? தன்னைத்தானே எரித்து கொண்டு தன்னை சுற்றி இருக்கிற இடத்தை சுத்தமாக்குவது. இந்த கற்பூர வாசம் கண்ட இடமெல்லாம் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாமே நீங்கிடும். இந்த கற்பூரத்தை ஏற்றி வைத்து இறைவனை நாம் வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தீபமாக இறைவன் இருக்கிற தீபச்சுடர். ஆக்சுவலாக கற்பூரம்ங்கிறது இப்போ வந்தது, அப்போ பார்த்தீங்கன்னா அக்னி. நாம் அந்த கற்பூரமாக அதை உருவாக்கி அந்த தீ ஜுவாலையை ஒரு விஷயத்தில் ஏற்றி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பந்தம் பிடிப்பாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா நூல் சுற்றி நெய் ஊற்றி நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ அப்படி இல்லை, சிம்பிளாக ஒரு 2 கற்பூரம் வச்சு எரி விட்டுரும். நாம் அதில் கற்பூரத்தை பற்றி நாம் இந்த இடத்துல பேசுகிறேன். அந்த கற்பூர தீபம் அதில் எரியுது பார்த்தீங்களா, அக்னி, அதை பற்றி பேசுகிறோம். அந்த ஜோதி பவித்திரமானது, அந்த கற்பூர ஜோதி பவித்திரமானது. இந்த ஜோதி வந்து எங்கெல்லாம் எரியப்படுகிறதோ அங்கெல்லாம் நன்மை நடக்கும். கோயிலில் ஜோதி வந்து எரியுது, கற்பூர ஜோதி, வீடுகளில் கற்பூர ஜோதி காட்டுறோம். இந்த நெருப்பு அப்படிங்கிறது எங்கெல்லாம் எரியப்படுகிறதோ அங்கெல்லாம் பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இப்போ இந்த கற்பூரம் அதோடு சேரக்கூடிய சில விஷயங்களை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய பணப்பிரச்சனையிலிருந்து நீங்கி நல்ல ஒரு அதிகப்படியான பணவரவையும் திருஷ்டியையும் நீக்கக்கூடிய சில வழிமுறைகளைத்தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த கற்பூரம் அப்படிங்கிறத இந்த 2025 ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு கற்பூரத்தை கையில் எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைம், அந்த 2025ஆம் ஆண்டு முதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள் ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கிற நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில் வந்து நிற்க வச்சு, கிழக்கு பார்த்தபடி நிற்க வச்சு, எல்லார் கையிலையும் ஒவ்வொரு கற்பூரத்தை கொடுத்துருங்க. ஒரு கற்பூரத்தை கொடுத்து அந்த கற்பூரத்தை கையில் நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய தலையை சுற்றிக்க வேண்டும். 3 முறை சுத்த வேண்டும் உங்களுடைய தலையை. வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை. அந்த கற்பூரத்தை கையில் வச்சுட்டு அந்த கையால் சுற்றணும். சுற்றிட்டு அந்த கற்பூரம் எல்லாருமே சுற்றிட்டு ஒரு இடத்துல அந்த கற்பூரத்தை வச்சுட்டு, ஒரே இடத்துல கற்பூரத்தை வச்சுட்டு எரிவூட்ட வேண்டும், கொளுத்த வேண்டும். இதன் மூலமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் முற்றிலுமாக தீர்ந்துவிடும். இது ஒரு விதமான திருஷ்டி கழிப்பு அப்படின்னு சொல்லலாம். திருஷ்டி எடுக்கக்கூடிய முறைகளில் கற்பூரத்தை கொண்டு திருஷ்டி எடுக்கிற முறை இது. ஸோ இதை வைத்து நீங்கள் தாராளமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டியை பரிபூரணமாக நீக்கிக் கொள்ளலாம். இது ஒன்று. ரெண்டாவது, கிராம்போடு கற்பூரம் சேர்த்து வைத்து எரித்து நாம் வந்து தனவசியத்தை பணவரவை உண்டாக்குறது. ஆக்சுவலி இந்த கிராம்பு அப்படிங்கிறது ஒரு சிறந்த மூலிகை பொருள். சளியை நீக்கும், உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். ஆக்ருஷ்ண மூலிகையாகவும் கிராம்பு பயன்படுகிறது. மாந்திரீகத்தில் வசியத்துக்கும் ஆக்ருஷ்ணத்துக்கும் இந்த கிராம்பு மெயின் ஒரு பொருளாக பயன்படுத்துகிறாங்க. வசியம்னா ஒருத்தரை வசியம் பண்ணால் தெய்வங்களை வசியம், அதாவது ஒரு தெய்வத்தினோட மந்திரத்தை சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வாயில் ஒரு கிராம்பை வச்சுட்டு அடக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது, நீங்கள் எந்த தெய்வத்தின் மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும். அதுதான் ஆக்ரோஷம். ஆக்ரோஷம்னா அழைப்பு, வர வைப்பது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டி இந்த கிராம்பை வாயில வச்சு நீங்கள் வந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டாலும் அந்த தெய்வம் அழைப்பாகும், அந்த தெய்வம் வரும் உங்களிடம் சீக்கிரமாக வசியமாகறதுக்கு இந்த கிராம்பை பயன்படுத்துகிறோம். இது வந்து ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிற பெயரால் இது அழைக்கப்படுது. வசியம் அப்படிங்கிறதும் அப்படிதான். ஒரு தெய்வத்தை நம்ம வசியம் பண்ணால் நம்ம இந்த கிராம்பு வாயில வச்சு நம்ம சொன்னோம்னா வசியத்துக்கும் பயன்படுது. அதே மாதிரி வசியத்தில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் தனவசியம் அப்படிங்கிறது பணம் சேருவது, அதே மாதிரி வருமானம் அதிகரிப்பது, வியாபாரம் அதிகரிப்பது, இந்த மாதிரி விஷயத்திற்கும் பயன்படுத்திக்கலாம். இப்படி பயன்படுத்தும் போது இந்த கிராம்பை வந்து பல்வேறு வகையில் பயன்படுத்துகிறாங்க. அது இந்த 2025ஆம் ஆண்டு முதல் நாள் ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதில் 2-3 கிராம்பை போட்டுக்கணும். ஒரு 2 கற்பூரத்தை வச்சுக்கணும். கற்பூரத்தை எரிவூட்டணும். அந்த கற்பூரம் எரிந்து அந்த ஒரு நெருப்பிலே அந்த கிராம்பாகப்பட்டதை எரிந்து அதிலிருந்து புகை வர வேண்டும். கிராம்பு புகை, கற்பூர புகை ப்ளஸ் கிராம்பும் இருந்து கிராம்பு புகை, இந்த ரெண்டும் சேர்ந்து வரும்போது அந்த புகை பட்ட இடமெல்லாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் முற்றிலுமாக தீரக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் முற்றிலுமாக தீர்ந்து அந்த இடத்துல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனும் மகாலட்சுமி கடாட்சமும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? இது வந்து மிக முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே கிராம்பை வந்து இந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரியூட்டுறது ஒன்று சொன்னேன். அடுத்தது இந்த கற்பூரம் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க, சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில் கிழக்கு பார்த்தபடி நிற்க வச்சு அவங்களுக்கு முன்னாடி 6 கற்பூர வில்லைகளை வைக்கணும். லைனாக நேர்கோட்டில் 6 கற்பூர வில்லைகளை வைத்து அதை எரிவூட்ட வேண்டும். இந்த கற்பூரம் எரியும். இந்த 6 கற்பூரமும் எரிந்து அணையும் வரை அந்த குழந்தை அங்கேயே இருக்கணும். அந்த எரியக்கூடிய அந்த தீபத்தையே பார்க்கணும். அந்த கற்பூர தீபத்தையே அந்த குழந்தை பார்க்க வேண்டும். எரியக்கூடிய தீபத்தையே பார்க்க வேண்டும். பார்த்து அது முழுவதுமாக அணைந்து குளிரும் வரை அங்கேயே இருக்க வேண்டும். இருந்த பிறகு அந்த குழந்தை வந்து கை கால் முகத்தை வாஷ் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். இப்படி 6 கற்பூர வில்லைகளை வைத்து எரியும் வரை பக்கத்திலேயே இருந்துட்டு அந்த ஒரு தீபச்சுடரை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையை பிடித்துள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதே மாதிரி கெட்ட விஷயங்கள், அதாவது குழந்தைங்கன்னா அழுதுகிட்டே இருக்கும், ஏதாவது பார்த்துட்டு பயந்துட்டு அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே தீரும். அந்த குழந்தையை பிடிச்ச சகடை, பீடை, இந்த கெட்ட விஷயம், காற்று கருப்பு, எதிர்மறை சக்தி, இது எல்லாமே நீங்கி அந்த குழந்தை சுகமாவதையும் உங்களால் பார்க்க முடியும். இது எல்லாமே 2025 ஃபஸ்ட் டேவில் செய்யணும். ஒன்று வந்து கற்பூரத்தை தலையில் சுற்றி போடுறது, இன்னொன்று கற்பூரம் கிராம்பு வைக்கிறது, அடுத்து 6 கற்பூர வெள்ளைகளை வச்சு பக்கத்தில் நின்று செய்கிறது. இது வந்து மிக முக்கியமானது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சில பொருட்களை வாங்கி தரது சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். அந்த 2025 ஃபஸ்ட்டு டே கோயில்களுக்கான சில பொருட்களை வாங்கி கொடுங்க சிறப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கோயில்களுக்கு எண்ணெய் தானம் செய்யுங்க. இந்த நியூ இயர் ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு அருகில் இருக்கிற விநாயகர் கோயில், முருகர் கோயில், அம்மன் கோயில், இப்படி எந்த கோயிலாக இருந்தாலும் எண்ணெயை தானமாக செய்யுங்க. விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெயோ பசு நெய்யோ சுத்தமானதாக பார்த்து வாங்கி கொடுக்கணும். நம்ம வந்து இன்னைக்கு கடையில் போய் வாங்கி கொடுக்குறோங்க, ஆனால் அதனுடைய தரம், அதனுடைய சுத்தம்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் பசு நெய்யாக இருக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சேகரித்து செய்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தால் நீங்களே செஞ்சுட்டு போய் கொடுக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் ஆட்டுற இடத்துக்கு போயிட்டு நீட்டாக வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இப்படி சுத்தமான பசுநெய், நல்லெண்ணெய் ஆகியவையை நாம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நாம் கடவுளுக்கு அந்த நியூ இயர் அன்னைக்கு கடவுளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடவுள் உங்களை வருடம் முழுவதும் நோய் நொடி இல்லாமல் பார்த்து கொள்வார். நோய் நொடி, ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் துளி அளவுக்கு கூட பிரச்சனை வராது. ஏன்னா பல பேர் வந்து எதிர்பார்க்கறது சுகமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். தேக சுகம்ங்கிறது மிக முக்கியம். அந்த தேக சுகத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய் தானம். அதே மாதிரி எண்ணெயோடு சேர்த்து சில பொருட்களையும் கொடுத்தீங்கன்னா சிறப்பு. கற்பூரம் கொடுக்கலாம். கற்பூரம் கொடுத்தீங்கன்னா எதிரிகள் நீங்குவார்கள். எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் சக்திகளும் உங்களை பாதிக்காது. இது ஒன்று. ஊதுபத்தி இதெல்லாம் நாம் கொடுக்கறதுங்கிறது சிறப்பு. பூஜை சாமான்கள் சிறப்பு. எண்ணெயோடு சேர்த்து கொடுத்தா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு நிச்சயம் பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இதை அத்தனையும் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.